அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. இன்றைக்கு வந்து என்னுடைய ரெசிபி வந்து கட்டா கருவாட்டு சம்பல் எப்படி செய்கிறதுண்டு. ஏற்கனவே நான் உங்களுக்கு கருவாடு எப்படி போடுறேன்னு ஒரு வீடியோ உங்களுக்கு போட்டுக்கிறேன். அந்த கருவாட்டில் தான் நான் இப்போ சம்பல் செய்ய போகிறேன், கருவாட்டு சம்பல். அதுக்கு வந்து நான் சின்ன வெங்காயம் அரை கிலோ வாங்கிட்டு வந்திருக்கிறேன், பெரிய வெங்காயம் அரை கிலோ. கருவாடு நம்மளோட வீட்டில் இருந்த கருவாட்டிலேயே தான் நான் நிறுத்து அரை கிலோ கருவாடு நான் எடுத்திருக்கிறேன். இந்த கருவாட்டை தான் இன்றைக்கி நான் பொரித்து சம்பல் போட போகிறேன். இந்த கருவாடு வந்து நம்ம எப்படி சம்பல் போட்டோம்னு சொன்னால் எப்படியும் ஒரு 6 மாதத்துக்குள்ளே நம்ம வச்சு சாப்பிடலாம். நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும், ருசியாகவும் இருக்கும். அதில் வாசங்களும் டேஸ்ட்டுகளும் மாறாது. எவ்வளோ நாளைக்குனாலும் வச்சுக்கொள்ளலாம். அதுக்கு ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும்ன்றலாம் அவசியம் இல்லை, வெளியிலே வைக்கலாம். ஏன்னா நம்ம புளி உப்பு இதெல்லாம் இதுக்கு சுள்ளுண்டு பட்ட மாதிரி செய்கிறதுனால நம்ம வச்சு சாப்பிடலாம். இப்போ வந்து நான் கருவாட்டை தோல் நீக்கிட்டு தான் நான் வெட்டுவேன், சரியா? அந்த கருவாட்டை வந்து நம்ம தோல் எடுத்து போட்டு ஒரு இஞ்சி அளவுக்கு தான் இருக்கணும். நீளமாக இருந்தாலும் ஆழமாக இருந்தாலும் ஒரு இஞ்சி அளவுக்கு இருக்கணும். கருவாட்டை அந்த சைஸில் தான் நம்ம வெட்டணும். சின்ன சைஸில் வெட்டினா தான் அது பொரிச்சா முருகுன மாதிரி வரும். கருவாட்டு துண்டை வந்து நம்ம பெருசு பெருசாக வெட்டி போட்டோம்னு சொன்னால் பொரிஞ்சிருக்கும், ஆனால் உள்ளுக்குள்ளே சென்டரில் நல்லா பொரிஞ்சிருக்காது, பச்சை கருவாட்டுற வாசம் அடிக்கும். அதனால் நம்மளுக்கு அந்த கருவாட்டு கவுச்சி நாத்தம் வரும். அதையும் விட தோலோடையும் போடக்கூடாது. தோலோட போட்டாலும் நம்மளுக்கு பொரிஞ்சதுக்கு பிறகுண்டாலும் சரி அந்த கவுச்சி நாத்தம் வரும் தோலில் இருந்து. அதனால் தோலெல்லாம் நம்ம நீக்கிறணும். குட்கேல் இறங்கு. கருவாட்டை வெட்டிட்டு நம்ம ஒரு 2 மணி நேரமாவது தண்ணியில் போட்டு வைக்கணும். ஏன்னா இந்த கருவாட்டில் வந்து நிறைய உப்பு. இந்த கருவாடு போடும்போது நம்ம ஒரு மாதம், 20 நாள், 15 நாள், 2 மாதம் அப்படியெல்லாம் நம்ம உப்பில் போட்டு வைக்கணும். வச்சுட்டு தானே அதை எடுத்து கழுவி காய போடணும். அதனால் அது நல்லா உப்பு செண்டு பிடிச்சிருக்கும். அதனால் நான் 2 ஹவர் இப்போ தண்ணியில் போட்டு வைக்க போகிறேன். நம்மளுக்கு அவசரம்னு சொன்னால் 1 ஹவர் கூட வைக்கலாம். அதையும் விட அவசரம்னு சொன்னால் அரை மணித்தளம் கூட நம்ம தண்ணியில் போட்டு வச்சுட்டு நல்லா அலசி கழுவிடலாம். கழுவி அப்படி சாப்பிட்றோன்னு சொன்னால் நம்ம இன்றைக்கு சமைச்சா இன்றைக்கு மட்டும், நாளைக்கு அது மட்டும் தான் சாப்பிட முடியும். அதுக்கு மேலே அதிகமாக வச்சு சாப்பிட முடியாது, சரியான உப்பு வரும். ரொம்ப ஈஸியாக கலட்டலாம். கட்டா கருவாட்டுற தோல் இருக்குதானே, ரொம்ப ஈஸியாக கலட்டலாம்.
எல்லா கருவாட்டையும் வெட்டி எடுத்துட்டேன். இப்போ வந்து வெங்காயத்துக்கு லெமன் போட போகிறேன். லெமனும் உப்பும் சுள்ளுண்டு போடணும் நம்ம. அதாவது உப்பு கொஞ்சம் கூடுன மாதிரி இருக்கே, அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் தான் நம்ம இந்த உப்பு லெமன் எல்லாம் போடணும். இதில் உப்பும் புளியும் கரெக்டாக சுள்ளுண்டு இருந்தால் தான் நம்மளுக்கு அந்த கருவாடு பழுதாக போகாது, சம்பலும் பழுதாக போகாது. ஒரு 4-5 மாதத்துக்கு 6 மாதத்துக்கு அப்படி வச்சு சாப்பிடலாம். சரியா? அதனால உப்பு நான் வந்து எப்பயும் கரைச்சி தான் ஊற்றுவேன், தண்ணியை தான் ஊற்றுவேன் உப்பில். ஒரு சில டைமில் உப்பு வந்து மண் இருக்கும் அடியில். ஒரு சில உப்பில் வந்து கடல் சங்கு இருக்குதானே, வெள்ளை வெள்ளை துண்டு, சின்ன துண்டு சீனி மாதிரி இருக்கும். ஒரு சில உப்பில் வந்து கண் புருவத்தில் முடிகள் இருக்கும். நான் உப்புகளை பல விதமாக நான் பார்த்துட்டேன். பல இது பிரச்சனைகள் இருக்குது. ஒரு சில உப்பு நல்லா தான் இருக்கும், எதுவுமே இருக்காது. அதனால் நான் எதுவாக இருந்தாலும் தண்ணியில் கரைச்சி தான் நான் சமைப்பேன். அப்போ தான் நம்மளுக்கு ஆரோக்கியம். ஏன்னா அது கிட்னி பிரச்சனையெல்லாம் வந்து நிற்கும். நம்ம உப்பை பார்க்காம அள்ளி அள்ளி போட்டு சமைச்சு சாப்பிடும்போது அதெல்லாம் பற்றி சாப்பாட்டோட சாப்பாடாக போயிட்டுன்னு சொன்னால் கிட்னியில் பற்றி கல் மண் அப்படின்னு சொல்லி நிறைய பிரச்சனை, கிட்னி ஸ்டோன் இருக்குன்னெல்லாம் பிரச்சனையாகும், யூரின் பிரச்சனை அப்படியெல்லாம் வரும். அதனால் நான் தண்ணி போட்டு தான் உப்பை யூஸ் பண்ணுவேன் வடிச்சிட்டு. லெமன் வந்து ஒன்று தான் போடணும், பாதி தான் போடணும் அப்படின்ட்டு இல்லை, உங்களுக்கு தேவையான அளவு நான் உங்களுக்கு சொன்ன லிமிட்டு தான். அந்த உப்பு சுள்ளுண்டு இருக்கணும், புளியும் அதே மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு புளியை பார்த்து புளிஞ்சு ஊற்றுங்க. எல்லா லெமன்லேயும் வந்து நல்லா ஜூஸ் இருக்காது, சிலத்தில் இருக்கும் சிலத்தில் இருக்காது. வெங்காயத்தை வந்து ஒத்த ஒத்தையாக வரும் வரைக்கும் நல்லா கசக்கி பிணைஞ்சு விடணும். அப்போ தான் நீங்கள் பொரியும் போது உங்களுக்கு எல்லாம் ஒரே லெவலுக்கு பொரிஞ்சு வரும். இது நம்ம பிரிக்காமல் பிணையாமல் அப்படி போட்டுட்டு பொரிச்சிட்டோம்னு சொன்னால் ஒன்று பொரிஞ்சிருக்கும், ஒன்று அரைவாசில் பொரிஞ்ச மாதிரி இருக்கும், இன்னொன்று முக்கால்வாசி பொரிஞ்ச மாதிரி இருக்கும். அதனால் சம்பல் நம்மளுக்கு வச்சு சாப்பிட்ற அளவுக்கு இருக்காது, பூஸ் பிடிச்சிரும். நல்லா ஒத்த ஒத்தையாக வாரத்துக்கு நல்லா பிணைஞ்சு விடுங்க. அதில் தண்ணி விடும், தண்ணி எடுக்க தேவையில்லை. எப்படியும் நம்ம பொரிச்சாலும் அதில் தண்ணி போகத்தான் செய்யும். வெங்காயத்தில் தண்ணி, சின்ன வெங்காயத்தையும் பெரிய வெங்காயத்தையும் வேறு வேறையாக தான் நான் பொரிப்பேன். இது சின்ன வெங்காயம்.
எண்ணெய் கொஞ்சம் நல்லா நயமாக ஊற்றிக்கொள்ளுங்க வெங்காயம் பொரிக்கிறதுக்கு. வெங்காயம் பொரித்த எண்ணெயை வந்து நம்ம இன்னொரு தரம் யூஸ் பண்ணலாம். எது சரி ஒன்றுக்கு இன்னும் ஒரு தரம் யூஸ் பண்ணலாம். சமைக்கிறதுக்காகவே பொரிக்கிறதுக்கு எதுக்கு சரி யூஸ் பண்ணலாம். நம்ம யூஸ் பண்ணும்போது 2-3 தரமெல்லாம் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது பொரிச்ச எண்ணெயை. ஏற்கனவே ஆல்ரெடி சின்ன வெங்காயத்தை பொரித்து எடுத்துகிட்டு இது பெரிய வெங்காயம். வெள்ளைப்பூடு ஒரு பூண்டு அப்படியே எடுத்து நான் நல்லா குத்தி எடுத்திருக்கிறேன் துண்டு துண்டாக. கருவேப்பிலையை வந்து மஞ்சத்தூள் சாடையை தூவி சாடையை நனைச்சிட்டு இதில் போட்டு வதக்குங்க. அப்போ தான் அது ஒரு நிறமாக காட்டும் நம்மளுக்கு. வெள்ளைப்பூடையும் நல்லா பொன்னிறத்தில் வறுத்து எடுத்துடுங்க. உப்பும் மிளகுத்தூளும் மஞ்சத்தூள் இது இவ்வளவும் போட்டு நான் இந்த கருவாட்டை பொரிக்க போகிறேன். உப்புன்னு சொன்னால் அவ்வளோ உப்பு போடக்கூடாது, சாதவாக தூவிக்கணும். ஏன்னா மேலே உள்ளுக்குள்ளே உப்பு இருக்கு, மேலே உப்பு இருக்காது கருவாட்டுக்கு.
ஒன்று கிடைக்கையா அங்கே நடத்துறாத.
சாதவாக தூவிக்கொள்ளணும். இதில் வந்து இப்போ கட்டர் தூள் போட போகிறேன். வெங்காயம் அவ்வளோ சூடில் ஒரு அளவான சூட்டில் இருக்குது, பரவாயில்லை. இதில் கட்டர் தூள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு காரம் போட்டுக்கொள்ளுங்க. நம்ம இந்த வெள்ளைப்பூடு பொரிச்ச அதே வெங்காயத்தில் தான் நான் இந்த கருவாட்டையும் பொரிக்கிறேன். போட்ட உடனே அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அது அந்த சிலுசிலுப்பு தன்மை குறைஞ்சதுக்கு பிறகு குறைச்சிடணும். கருவாட்டை வந்து இப்போ நம்ம சூட்டோட சூடாக கையால் நசுக்கிட்டு போட்டால் நசுங்கிரும். ஆறிட்டுன்னு சொன்னால் ரஃப்பாக இருக்கும். எதில் சரி வச்சு குத்திட்டு தான் போடணும்.
கொஞ்சம் சூம் பண்ணிட்டு இறச்சி.
உரல்லையோ அம்மிலையோ எதுலேயோ ஒன்றில் குத்திட்டு தான் போடணும். சுட சுட போட்டோம்னு சொன்னால் ஆறுனதுக்கு பிறகு நல்லா ரஃப்பாக வந்துடும். வெங்காயத்தை கொஞ்சம் நொறுக்கி விடுங்க, மிச்சம் நொறுக்கி விடக்கூடாது. ஒரு அளவுக்கு நொறுக்கி விட்டு கருவாட்டோட சேர்த்து பிசைஞ்சு விட்ருங்க. இப்போ செஞ்ச உடனே சாப்பிட்றத விட செஞ்சு போட்டு 2-3 நாளைக்கு வைப்போம் பாருங்கள். ஒரு கிழமை 2 கிழமை அப்படி போகக்குள்ள தான் இந்த கருவாட்டில் இருக்கிற டேஸ்ட்டெல்லாம் இந்த வெங்காயத்தில் பட்டு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் கருவாட்டு ரெசிபி. சாப்பிட்டு பாருங்கள், நல்ல சுவையாக இருக்கும்.